மிக நீண்ட காலம் இருக்கக்கூடிய அரச வம்சங்கள் என்னன்னு ஒரு பட்டியல், இருபத்தஞ்சு அரச வம்சங்களோட பட்டியலை வந்துட்டு ஒரு ஆங்கில இதழ் வந்து வெளியிடுறாங்க. அந்த அரச வம்சங்களுடைய பட்டியல்ல முதல் ஐந்து இடங்கள் இருக்கக்கூடிய அரச வம்சங்களை பார்த்தோம்னா, முதலாவது இடம் பாண்டியர்கள், இரண்டாவது இடம் சோழர்கள், நான்காவது இடம் சேரர்கள். ஆனா அந்த பட்டியலை படிக்கிற யாருக்குமே தமிழர்கள்லாம் யாருன்னு தெரியல. அப்ப நமக்கு முன்னாடி இருந்தவங்க ஒழுங்கா தான் இருந்திருக்காங்க, நம்ம ஒழுங்கா இருந்தோமா அப்படின்னு ஒரு கேள்வி வருது இல்லைங்களா? தமிழர்கள் எந்த இடத்திலே அறிவியல் பேச சென்றாலும், அதாவது அவங்களோட அறிவியலை பேச சென்றாலும் அதை வந்து இழிவுபடுத்துறது. தமிழர்கள் அவங்க மொழியில எங்கேயாவது பொது இடத்துல பேசினா அதை வந்து கல்வி அறிவின்மை என்பதாக காட்டுவது. தமிழர்கள் வந்து அவங்களுடைய மருத்துவத்தை மேற்கொண்டா அது வந்து மருத்துவ அறியாமை என்று கற்பிப்பது. தமிழர்கள் தங்கள் மொழிக்காக ஏதாவது செய்தால் அதை மொழி வெறி என்று கற்பிப்பது. தமிழர்கள் தங்களுடைய பண்பாட்டையோ நாகரிகத்தையோ கடைபிடித்தால் அதை வந்து பிற்போக்குத்தனம் என்று சொல்வது. இப்படியாக தமிழர்கள் வந்து குறிவைத்து தாக்கப்படுகிறார்கள். இப்படி தாக்கி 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 என்ன பண்றாங்கன்னா உளவியல் ரீதியாக நாம் வளர முடியாமல் செய்கிறார்கள். இதுதான் இத்தனை ஆண்டு காலமாக தமிழகத்தில் நடப்பது. விட்டா இனிமேலும் நடக்க போகுது.
அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ எல்லாரும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதாவது தமிழன்ற பெருமை இதை விட உலகுக்கு சொல்ல தேவையில்லை. திருப்பியும் உச்சந்தலையில் அடித்து சொன்ன மாதிரி ஒரு விஷயத்தை அந்த ஆங்கில பத்திரிக்கை சொல்லியிருக்கு. கர்மம் விழுந்தவங்களுக்கு ஆனால் விளங்காது. ஏன்னா அவங்க அதை விளங்க மாட்டாங்க, அதாவது பெருசாக தூக்கி பிடிக்க மாட்டாங்க. ஏன்னா பிடிச்சா நாங்கள் தாங்கள் வந்து கீழே போயிடுவோம் என்ற பயம். இல்லாட்டி தங்களுக்கு ஒரு கதை இல்லை. வேறு வேறு மாநிலங்களில் இருக்கிறவங்களுக்கோ இல்லாட்டி யாருக்கோ அந்த கதையே இல்லை. சுருக்கி சொல்லப்போனால் ஈழத்தில் உள்ள சிங்களவனுக்கும் அது அவ்வளவு பெரிய கதைகள் இல்லை. ஆனால் தமிழ் என்ற கதைகள், தமிழ் என்ற வரலாறுகள் கணக்க இருக்கின்றது உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த நிலையில் எனக்கும் இப்போ Naan tamiler கட்சிக்கு நான் ஆதரவு கொடுக்கறதால எனக்கு இரவில் பலர் பல கவிதைகள் எழுதுகிறார்கள். யார் அதாவது தமிழ்நாட்டில் இருந்த இல்லை, வேறு பிற மாநிலங்களில் இருக்கிறவர்கள் நான் சீமானுக்கு ஆதரவு கொடுக்கிறபடியால் அவர்கள் தங்கண்ட கோபத்தை அந்த எஸ்எம்எஸ் ஊடாகவோ இல்லாட்டி குறுந்தகவல் ஊடாக எனக்கு அனுப்புவார்கள். நானும் அதை டிலீட் பண்ணுறது இல்லாட்டி நம்பரை பிளாக் பண்ணுறது, அதைத்தான் இப்போதைக்கு என்னால் செய்ய முடியும். ஏன்னா இந்த நாயரோட திருப்பி குலைக்கிறதுக்கு எனக்கு டைம் இல்லை, சுருக்கி சொல்ல போகிறேன். ஆனால் அப்படி என்று விட்டுட்டு போகலாண்டாக்கா தான் இந்த வீடியோ. அதாவது உண்மையை சொல்ல போனால் ஒரிஜினல் தமிழ்நாட்டு தமிழன் இலங்கையில் அடித்தாலும் நோகும், மலேசியாவில் அடித்தாலும் நோகும், சிங்கப்பூரில் அடித்தாலும் நோகும். ஆனால் பிற நாட்டு, அதாவது பிற மாநிலங்கள்லேருந்து வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற தமிழன் அது தமிழ் தெரிஞ்சவன் தான், அவனுக்கு ஒன்று நோகாது. ஏன்னா அவன் தேவை தான் அங்கே பிழைக்க வந்தவன், அதை சுரண்டி கொண்டு தன் மாநிலத்துக்கு போய் வாழணும், அதுதான் தேவை. அந்த மாநிலக்காரன் இப்போ இங்கே இருந்து எனக்கு போடுற எஸ்எம்எஸ். ஸோ அதால் அவர்கள்ட்ட நாங்கள் ஒன்றுக்கு வேண்டியோ கேட்டோ நிற்க தேவையில்லை. இதே தான் ஈழத்திலே ஈழத்திலேயும் பார்த்தீங்களா இருந்தால் தமிழர்கள் தமிழ் நல்லா கதைக்கக்கூடியவர்கள் பலர் இருக்கிறார்கள். அதாவது அது முஸ்லீமாக இருக்கட்டும், இல்லாட்டி மட்டக்களப்பாக இருக்கட்டும், யாழ்ப்பாணமாக இருக்கட்டும், அவர்கள் எல்லாம் ஒரு தமிழ் கதைக்கக்கூடிய தமிழர்கள். ஆனால் இந்த தமிழ் கதைச்சா நாய் குலைக்கிற மாதிரி சவுண்ட் கேட்குமே, அவர்கள் உண்மையான தமிழர்களே இல்லை. அவர்கள் தமிழை படித்தவர்கள். ஸோ அதனால் அவர்களுக்கு தமிழில் பற்று வரும் என்றது ஒரு நாளும் இல்லை. ஸோ அதை நாங்கள் புரிஞ்சு கொள்ள வேண்டும். அதாவது இதே தான் தமிழ்நாட்டிலே, அதாவது தமிழ்நாட்டு மக்கள் குடிச்சு சாகிறார்கள். அதாவது அவர்கள் குடிச்சு சாகிறது இந்த பக்கத்து மாநிலத்தில் இருக்கிறவர்களுக்கு சந்தோஷம். ஏன்னா இவர்கள் அழிஞ்சாதான் அவர்கள் வாழலாம், இவர்கள் குடிச்சாதான் அவர்கள் விற்கலாம் என்ற ஒரு சந்தோஷம். ஸோ அந்த கர்மத்தை ஏன் தமிழ்நாட்டு மக்கள் செய்கிறார்களோ எனக்கும் தெரியாது. ஆனால் உண்மை அது. இவர் அங்கே படித்தவர்களும் இருக்கிறார்கள், குடிக்கிறவர்களும் இருக்கிறார்கள், பலரும் இருக்கிறார்கள், இல்லை என்று இல்லை. ஆனால் ஆளை மட்டும் ஆக்கள் இல்லை. ஆனால் அதுக்குத்தான் இப்போ அண்ணன் சீமான் செருக்கி கொண்டிருக்கிற அந்த அரசு, அந்த அரசை செருக்க கடையிலேயே சீமானை தரைச்சிருவார்கள் எனக்கு ஒரு பயமாக கிடக்கு. ஏனென்றா இவர்கள் முயற்சி இருக்குல்ல, இவர்கள் இப்பவே பல யூடியூப் சேனலில் தொடர்ந்து துவங்கி வச்சுக்காங்க சீமானுக்கு எதிராக. ஏன்னா பரப்புரை தான் உண்மையை சொல்ல போனால் முக்கியமானது. பரப்புரையில் பத்து தரம் ஒருவன் ஒருவன் ஒரு விஷயத்தை கேட்டுட்டான்னா, ஓ உண்மையோ சீமான் கள்ளனோ அல்லாட்டி விஜய் கள்ளனோ என்று ஒரு முடிவெடுத்துருவார்கள். அதான் உண்மை. அந்த பரப்புரையைத்தான் இவர்கள் இப்போ செய்ய துவங்கியிருக்கார்கள். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரப்போகிற தேர்தலில் அண்ணன் சீமானும் அண்ணன் விஜயும் ஒன்று சேர்ந்து ஆட்சியை பிடிச்சா மட்டும்தான் எனி எனி காலங்களில் தமிழ்நாட்டை காப்பாற்ற முடியும். அப்படி இல்லாட்டி வாய்ப்பில்லை ராஜா வாய்ப்பில்லைன்ற மாதிரி நாங்கள் எல்லாரும் சங்கு ஊதி போட்டு போக வேண்டியாது. ஏன்னா தமிழ்நாடு இப்போ சுருக்கி சொல்லப்போனால் மற்ற மாநிலத்தை சுற்றி பிடிச்சிட்டாங்க. மற்ற மாநிலம் எங்களுக்கு வைக்க போது இனி ஆப்பு. அதுதான் உண்மை. அது இதனால் எங்களுக்கு ஒரு பிரச்சனை இல்லை ஈழத்தமிழர்கள் நாங்கள் சொல்ல முடியாது. ஏன்னா எங்களுக்கும் தான் இதனால் பிரச்சனை. ஏனெண்டா சீமான் என்ற ஒரு நபர் அங்கே இருக்கும் போதுதான் ஈழத்தை பற்றியும் அந்த ஈழத்தை வரலாற்றை பற்றியும் அதாவது இன்னும் அங்கே தமிழ்நாட்டில் பேசப்பட்டிருக்கு. இப்போ பேசப்பட்டு அது இன்னும் வளர்ச்சி அடைஞ்சு கொண்டிருக்கு. ஆனால் அவர் மட்டும் இல்லாட்டி இன்றைக்கு என்ன, இப்போ பதினஞ்சு வருஷமாச்சு அந்த போர் நின்று, ஆனால் அது எப்பயோ மறைஞ்சிருக்கும். அஞ்சு வருஷத்துலேயே அந்த இது மறைஞ்சிருக்கு. ஆனால் இனி இனி மறையாமல் இருக்க இரண்டு பேரும் ஒன்று கூடி இந்த தேர்தலில் வெற்றி அடைஞ்சு தமிழ்நாட்டுக்கும் ஈழத்தமிழர்களுக்கும் ஒரு நல்ல ஒரு தீர்வை பெற்றுத்தரணும். ஏனென்றால் இப்படியான நாயல்கிட்ட இருந்து இந்த நாயலை குறைஞ்சபட்சம் சுற்றி சுட தேவையில்லை, கல்லறிஞ்சாவது கலைக்க வேணும். ஏன்னா எனக்கு ஒரு இப்படி ஒரு கேவலமான செயல்களை செய்கிறவர்களுக்கு உண்மையை சொல்லப்போனால் நாங்கள் அடுத்த கட்டமே இதைத்தான் செய்ய முடியும். இதுதான் இதுதான் உண்மை. அதாவது இதைத்தான் முந்தி சிங்களவர்களும் ஈழத்தமிழர்களுக்கு செய்தார்கள். இன்றைக்கு அவர்களுக்கும் எங்களுக்கும் யுத்தம். இப்போ சிங்களவர்கள் அடுத்த கட்டமாக பிளான் பண்ணி வச்சுக்காங்க முஸ்லீம்களையும் ஈழத்தமிழர்களையும் கொழி விடுறதுக்கு. ஸோ அடுத்த கட்டம் அது எப்போ என்ன நடக்க வேண்டும், அதுக்கிடையில் நாங்கள் ஏதோ ஒரு பெரிய ஒரு பதவிக்கு வருவோம். நன்றி, வணக்கம். நான் எதுவும் கூட காய்ச்சி தான் நான் மன்னிச்சுக்கொள்ளுங்க. ஆனால் நான் நினைக்கல, சரியாக தான் காய்ச்சிருப்பேன். ஏன்னா இந்த எஸ்எம்எஸ் போடுற இந்த நாயலுக்கு தான் இந்த வீடியோ முதல் கண். நன்றி.